வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே. இனி இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். முதலில் மேசராசிக்கான பலன்களை பார்க்கலாம். செயல்களில் வெற்றி காணும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். நெருக்கடி நீங்கும். முயற்சியில் வெற்றி உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணம் ஆதாயமாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானத்தில் இருந்த தடை விலகும். ரிஷபம், வரவு அதிகரிக்கும் நாள். விருப்பம் நிறைவேறும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் அணுகுமுறையை பிறர் பாராட்டுவார்கள். திட்டமிட்ட வேலை எளிதாக நடக்கும். லாபம் காண்பீர்கள். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனக்குழப்பம் விலகும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கை தேவை. மிதுனம், நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். வரவை விட செலவு அதிகரிக்கும். இதிலும் ஒரு முடிவிற்கு வர முடியாமல் போகும். மாலை வரை உங்கள் வேலைகளில் நிதானம் தேவை. அதன் பிறகு நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புனர்பூசம், வரவு செலவில் நிதானம் தேவை. புதிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். யோசித்து செயல்படுவது நல்லது. கடகம், திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். முயற்சி லாபமாகும். நண்பர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவீர்கள். பயணத்தால் லாபம் உண்டாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலை உயரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வர். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். வருமானம் உயரும். சிம்மம், லாபமான நாள். பொருளாதார நெருக்கடி விலகும். வராமல் இருந்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். உங்கள் முயற்சி பலன் தரும். வருமானத்திற்காக திட்டமிடுவீர்கள். பிரபலங்களை சந்திப்பீர்கள். மனதில் தெளிவு பிறக்கும். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். வருவாய் அதிகரிக்கும். மனதில் நிம்மதி உண்டாகும். கன்னி, பெரியோர் உதவியால் உயர்வு காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நேற்று இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். உங்கள் கனவு நனவாகும். நண்பர்கள் உதவியுடன் நினைத்ததை அடைவீர்கள். எதிர்பார்த்த வருமானம் வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். கடுமையான முயற்சி செய்தும் நிறைவேறாமல் இருந்த வேலை முடிவிற்கு வரும். துலாம், திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். மாலை வரை அனைத்திலும் நிதானம் தேவை. யோசித்து செயல்படுவதால் நன்மைகளை அடைவீர்கள். உங்கள் முயற்சியில் வெற்றி உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் கூடும். மாலை வரை விழிப்புடன் செயல்படுவது அவசியம். புதிய முயற்சி இன்று வேண்டாம். பயணத்தில் எச்சரிக்கை தேவை. விருட்சிகம், சூழ்நிலையை உணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மாலை வரை உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்ப்பு கைகூடும். செயல்களில் வெற்றி உண்டாகும். நண்பர்கள் உதவியால் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். மாலை வரை இருக்கும் தெளிவு அதன் பிறகு மாறுபடும். தனுஷ், செயல் வெற்றியாகும் நாள். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றி அடையும். சிந்தித்து செயல்படுவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். நேற்று எதிர்பார்த்த தகவல் இன்று வரலாம். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும்.
மகரம், ஆதாயமான நாள். வியாபாரத்தில் போட்டியாளர்களாக இருந்தவர்கள் விலகிச் செல்வர். சுறுசுறுப்பாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். மனக்குழப்பம் நீங்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். செயல்கள் வெற்றியாகும். கும்பம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உறவுகள் உங்களுக்கு எதிராக மாறுவர். உங்கள் வேலையில் உறுதியாக இருந்து வெற்றி பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். நினைத்த வேலை நடக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். மீனம், முன்னேற்றமான நாள். திட்டமிட்டு செயல்பட்டு உங்கள் முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.